ಇದೇ ನಾವೆಲ್ಲ ನೋಡಿದ್ದೇವೆ. ಮಹಾಭಾರತ ಕಥೆ ಒಳಗೆ ಎಲ್ಲ ಇಟ್ಲು, ಒಂದೇ ದಳ ತುಳಸಿ ಇಟ್ಲು, ಅಷ್ಟು ಕೊಟ್ಟ. ಅಂತ ಮಾರಿ ಭೂಲೋಕದಲ್ಲಿ ನಾಮ ಸಂಕೀರ್ತನೆ ಮಾಡಬೇಕು, ಅದೇ ಮಾರಿ ಉಪನ್ಯಾಸ ಮಾಡಬೇಕು, ಪ್ರವಚನ ಕೇಳಬೇಕು, ಹರಿಕಥಾ ಹೇಳಬೇಕು ಅಂತಂದ್ರೆ ಯಾರ್ಯಾರು ಯೋಗ್ಯತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಎಲ್ಲರೂ ಮಾಡಬೇಕು. ಅದರೊಳಗೆ ಕೇಳಿದ್ರೆ ಇವತ್ತು ಹುಡುಗನಿಗೆ ನಾವು Upanayana ಮಾಡಿದ್ದೇವೆ. ಆಕ್ಚುಲಿ Upanayana ಏನಂತಂದ್ರೆ ಸಂಸ್ಕಾರಗಳು ಒಂದು ಸಂಸ್ಕಾರ, ಅದರೊಳಗೆ ವಾಮನ ಅವತಾರ ಕೊಟ್ಟು ಮಾಡಿದ್ದಾರೆ ಎಂಬುದು ಅರ್ಥ. ಹೇಗೆ ಬಲಿಚಕ್ರವರ್ತಿ ಅಹಂಕಾರ ಇತ್ತೋ ಆ ಅಹಂಕಾರವನ್ನು ಬಲಿಚಕ್ರ ವಾಮನದೇವರು ಮೂರು ಅಡಿ ಕೊಟ್ಟು ಅವನ್ನ ಮಾಡಿದ್ರು. ಆಗ ಬ್ರಹ್ಮಚರ್ಯ ಹೆಂಗೆ ಇರಬೇಕು, ಬ್ರಹ್ಮಚರ್ಯ ಏನೆಲ್ಲ ನಾವು ನಡೆಸಬೇಕು, ಬ್ರಹ್ಮಚಾರ ಆದ್ರೆ ಮೃಗಾತ ಒಂದು ಬಹಳ ಪುತ್ರ ಹೆಂಗೆ ನಮ್ಮ ಹೋಗ್ಬೇಕು. ಈಗ ಇದೇ ಅವಾಗ ಮೊದಲು ಪಡಿ ಅಂತ ಒಂದು ವಿಷಯನ ಎಲ್ಲರಿಗೂ ತಿಳಿಯೋದ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಅದಕ್ಕಂತ ಒಂದು ಸಿಲರಿದ್ದಾರೆ ಉಪನ್ಯಾಸ ಮಾಡಿದ್ರು ಕೇಳಲಿಕ್ಕೆ ನಾವೆಲ್ಲ ಯೋಗ್ಯತೆ ಇರಬೇಕು. ಎಲ್ಲ ಬಂದಿದ್ದೀರಿ, Lakshmipathiraja ಬಂದಿದ್ದಾರೆ, ಅವರ ಬಗ್ಗೆ ನಾವು ಹೇಳಿ ಅವಶ್ಯ ಇಲ್ಲ. ವಿಡಿಯೋ ಯೂಟ್ಯೂಬ್ ಬೇರೆ Lakshmipathiraja ನಂಗನಲ್ಲೂ ಆಂಜನೇಯರ ಗುಡಿಯೊಳಗೆ ಅಷ್ಟು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಕೃಷ್ಣಗಿರಿ, ಧರ್ಮಪುರಿ, ನಮ್ಮ ತಿರುಪು, ತಮಿಳುನಾಡೊಳಗೆ ಅವರ ಪಾದ ತುಳಿದ ಸ್ಥಳ ಇಲ್ಲ ಅಂಬೋದು ನಮಗೆ ತೋರಿದೆ. ಅಷ್ಟು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಏನು ಬೇಡ, ರೂಪಾಯಿ ಹಣ ಕಾಸು ಏನು ಬೇಡ, ರಾಮ ಕೃಷ್ಣ ಅಂತ ಕಿವಿ ಕೊಟ್ಟು ಕೇಳಿದರ ಸಾಕಂತ ದಾಸರು ಹೇಳ್ತಾರೆ. ಅವರು ಒಂದೊಂದು ಸಾಧನೆ ಹೇಳೋರು. ಗುರುಭಕ್ತಿ ಸುಮತಿ ಬರೋದನ್ನ ಮುಕುಂದ ಭಕ್ತಿ ಗುರುಭಕ್ತಿ ಜಾಮ ಹೇಳೋಕ್ಕಿಲ್ಲ ಹೇಳ್ತಾರೆ. ನಾನು ಒಂದು ಆಚಾರ್ಯ, ನಾನು ಮಾಡಿದರೂ ಕೂಡ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಏನು ಹೇಳ್ತಿದ್ರೆ Lakshmipathiraja ಪರಮ ರಸಿಕ.
அடேய் போகாதடா, கரெக்டாக மறைக்காம பாரு. நவுர்றா நவுர்றா, கால் அடிச்சுடுறா.
ನಾನು Lakshmipathiraja ಏನು ಹೇಳಿದ್ರು ಕೇಳಬೇಕು ಅಂತ ರಸಿಕ.
வா.
ಅಂತ ರಾಜು ಬಂದಿದ್ದಾರೆ, ನಮ್ಮ ಮಠಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾರೆ, ಸಾಲಿಗ್ರಾಮ ಮಠಕ್ಕೆ. ಅಲ್ಲಿ ಗೋಶಾಲಕ್ಕೆ ಬಂದು ದರ್ಶನ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅಂತ Lakshmipathiraja ಒಂದು ಹತ್ತು ನಿಮಿಷ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಈ ಥರ ಕಾರ್ಯಕ್ರಮ ಏನ್ ಮಾಡೋಕು, ನಾವು ಹ್ಯಾಂಗ್ ಇರಬೇಕು, ಹ್ಯಾಂಗೆ ಭೂಲೋಕದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಧರ್ಮ ನಾವು ಹ್ಯಾಂಗ್ ಇರ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಕ್ಕಂತ ಹೇಳಿ ನಿಮ್ಮ ಸಾರ್ವ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಹೇಳಿದ್ದಾರೆ.
நீ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். கல்யாணாத்புதகாத்ராய கமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நமஹ. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாமஜாத்யம் வாக்படத்வம் ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஆபாதமௌலிபர்யந்தம் गुरूणामाकृतिं स्मरे तेन विघ्नाः प्रणश्यन्ति सिद्ध्यन्ति च मनोरथाः. ध्येयः सदा सवितृमण्डलमध्यवर्ती नारायण सरसिजासन सन्निविष्टः केयूरवान् मकरकुण्डलवान् किरीटी हारी हिरण्मयवपुः धृतशङ्खचक्रः. श्रीगुरुभ्यो नमः. हरि ஓம். இன்னைக்கு உங்களுடைய அண்ணா நாகராஜர் அத்தையுடைய குமாரன் அர்ஜுனனுக்கு உபநயனம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு விசேஷம் பார்த்தோம்னா, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சன்னிதானம், பார்த்தனுக்கு சாரதியாக திருவல்லிக்கேணியில் இருக்கிறவர் வெங்கட கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அனுகிரகம் செய்த ரூபம் இன்னைக்கு அர்ஜுனனுக்கு உபநயனம் ஆகிறதுக்கு அங்கேயே நடந்துட்டு இருக்கு பார்க்கிறோம். அப்பேற்பட்ட திருவல்லிக்கேணி சன்னிதானம். இங்கே வியாசராஜர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் இங்க இருக்கார். எத்தனையோ மகனீயர்களுடைய மிருத்திகா பிருந்தாவனம் இங்க இருக்கு. உத்தராதி மடம், வியாசராஜ மடத்திலே, ராயர் மடத்திலே, இங்கே சோதை வாதீந்திர வாதிராஜருடைய மடம், எல்லா குரு மகனீயர்களுடைய மிருத்திகா பிருந்தாவனம் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல இன்றைக்கு பிரம்மோபதேசம் அர்ஜுனுக்கு நடந்திருக்கு. முக்கியமாக உபநயனம் அப்படின்னாலே நயனம்னா கண்ணுன்னு சொல்றோம், நயனம். உபநயனம்னா இது ஒரு அடிஷனல் கண் கொடுக்கறானா. உபநயனம் மூன்றாவது கண். என்ன கண்ணுன்னா ஞான கண்ணை கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இந்த உபநயன சம்ஸ்காரம் அப்படின்னு எடுத்துக்கணும். இன்னொன்னு நம்ம சொல்றோம் உபவாசம் அப்படின்னா பகவத் பக்கத்துல பக்கத்துல போய் வாசம் செய்யறதுன்னு அர்த்தம். அன்னைக்கு ஒரு நாள் உபநயனம்னா பகவான் பக்கத்துல நம்மை அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு சம்ஸ்காரம் இந்த உபநயன சம்ஸ்காரம். இப்போ குழந்தையாக பிறந்தவனுக்கு பதினாறு சம்ஸ்காரங்கள் இருக்கு. கர்ப்பத்தில் இருக்கும் போதுல இருந்து ஆரம்பிச்சு பும்சவனம், சீமந்தம், அதுல இருந்து ஆரம்பிச்சால் உபநயன சம்ஸ்காரம் அது ஒரு ஸ்டேஜ் இந்த லைஃப். அதுல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஸ்டேஜா போகும்போது உபநயன சம்ஸ்காரம் ஒரு ஸ்டேஜ். அதுல அது கண்டிப்பாக செய்ய வேண்டிய சம்ஸ்காரம். இது ஆப்ஷனல் அல்ல, இது மேண்டேட்ரி. எல்லாருக்குமே கண்டிப்பாக செய்து வைக்க வேண்டிய ஒரு சம்ஸ்காரம் உபநயன சம்ஸ்காரம். அந்த உபநயன சம்ஸ்காரத்தினால விசேஷமாக திவிஜர்கள்னு பெயர், பிராமணர்களுக்கு த்விஜ அப்படின்னு பெயர். ரெண்டாம் முறை பிறப்பா, அதாவது எப்படின்னா கர்ப்பத்திலிருந்து முதல் தடவை பிறக்கிறான், ரெண்டாவது தடவை ஒரு பிராமணன் வந்து உனக்கு உபநயன சம்ஸ்காரம் ஆகும்போது இரண்டாவது பிறப்பு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ பிறக்கும் போது ஏன்னா தேவதைகள் பக்கத்துல நம்ம போறோம், பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகிறோம். அதனால இந்த உபநயன சம்ஸ்காரங்கிறது இன்னொரு பிறப்பு போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட உபநயன சம்ஸ்காரத்துல முக்கியமாக நாம் செய்து வைக்கக்கூடியது பிரம்மோபதேசம். பிரம்மோபதேசம்னால் அது மந்திரம், விசேஷமாக காயத்ரி மந்திரம். நம்ம ஆச்சார் சொன்னது போல வாமன ரூபியாக பகவான் அவதாரம் செய்தார். அதிதி கஷ்யபர்கள் அவர்கள் தபசு பண்றார். பால்குட மாசத்திலே பயோவிரதம்னு சொல்லி பால் மாத்திரம் எடுத்துட்டு நல்ல குழந்தை பிறக்கணும், பகவானே பிறக்கணும் அப்படின்னு தபசு செய்யும் போது வாமன ரூபியாக பகவான் அவங்க அவதாரம் செய்கிறார். அந்த வாமன ரூபி பகவானுக்கு உபநயன சம்ஸ்காரம் செய்கிறார் அதிதி கஷ்யபர் தம்பதிகள். இதுல என்ன விசேஷம்னா இந்த என்ன ஒரு ஜபம்னாலும் பெரியவர்கள், மகனியர்கள், குருகள், குருட்ட இருந்து உபன மந்திர உபதேசம் வாங்கிக்குவோம். ஆனால் காயத்ரி மந்திரம் மாத்திரம் ஒரு தந்தை செய்யணும், தந்தை செய்யணுங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தந்தை செய்ய முடியல அப்படின்னா யார் உபநயன சம்ஸ்காரத்துல மந்திர உபதேசம் செய்யறார்களோ அவர்களே தந்தை ஸ்தானத்துக்கு வர்றாங்களாம். சில பேர்லாம் அண்ணா வருவாங்க, பெரியப்பா பண்ணி செஞ்சு வைப்பார் சில பேர்லாம். அப்போ தந்தை ஸ்தானத்துல அவர் வந்துடுறார் அப்படிங்கிற அந்த அளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒரு அப்பாவுக்கு, அப்பா ஸ்தானத்துக்கு, தந்தை ஸ்தானத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு உபநயன சம்ஸ்காரத்துல. அதனால தந்தையின் மூலமாக உபதேசம் செய்ய வேண்டிய மந்திரம் காயத்ரி மந்திரம். அதனால அதித்தி கஷ்யப்பர், கஷ்யப்பராக இருக்கக்கூடிய அந்த ரிஷி வாமனரூபி பரமாத்மா பகவானே அவதரிச்சிருந்தாலும் கூட தந்தையாக அந்த அவதாரத்தில் இருக்கிறதுனால காயத்ரி மந்திர உபதேசம் செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம் அப்படின்னு பாக்குறோம். இதுல என்னன்னா நம்முடைய உபநயன சம்ஸ்காரம் ஒண்ணு செஞ்சிடுறோம். அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கட்டம்னா நாம் தினப்படியாக செய்ய வேண்டிய ஸந்தியா வந்தனம். ஸந்தியா வந்தனம்னா சூரியனுக்கு செய்ய வேண்டிய ஆராதனை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த நம்முடைய நம்முடைய கலாச்சாரம் மாத்திரமல்ல, நீங்க நார்த்ல போகலாம், ஏன் வேற வேற கண்ட்ரீஸ்ல இந்தோனேஷியா முதலான நாடுகள்லாம் கூட சூரியனை வணங்கக்கூடிய முறை ஜப்பான்ல இருக்கு. சூரியன் இயற்கை கடவுள். நம்முடைய சனாதன தர்மத்திலையும் சூரியனுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அதனாலதான் மகர சங்கராந்தின்னு சூரியனுக்கு பிரத்யேகமாக நாம் அன்னைக்கு பூஜை செய்யறோம், ரத சப்தமி உற்சவம் பண்றோம். ஏன்னா சூரியன் முக்கியமாக எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை கொடுப்பவர். ஜோதிஷ சாஸ்திரத்துல ஆரோக்கியக்காரகன் சூரியன். நம்முடைய ஜாதகத்துல ஏதோ உடம்பெல்லாம் படுத்திட்டு இருக்குன்னா சூரியனை நாம் பூஜை செய்தால், சூரிய மந்திரங்களை ஜபித்தால், சூரியனை உபாசனை செய்தால் சூரிய அந்தர்யாமியான நாராயணன் நமக்கு வியாதிகளை பரிகாரம் செய்கிறார். தினப்படியாக நம்முடைய ஆயுளை ஆயுளை எடுத்துட்டு போறவன், அதாவது சாட்சியாக இருக்கிறவன் சூரியனா. அதனால ஆரோக்கியக்காரகன், ஆயுளை விருத்தி செய்பவனும் சூரியனாக இருக்கார். நமக்கு என்ன வேணும்? ரெண்டு முக்கியமா இன்னைக்கு பெரிய சம்பத்து கிஃப்ட் என்னன்னா நல்ல ஆரோக்கியம், ஆயுள், நீண்ட ஆயுள். நீண்ட ஆயுள் சும்மா இருந்தா பத்தாது, ஆரோக்கியத்தோட கூட இதா இருக்கணும். நல்ல ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு, ஆயுள் இல்லைன்னா வேஸ்ட். ஆரோக்கியம் ஆயுள் ரெண்டு சேர்ந்து இருக்கும்போது நம் லைஃப்ல எதை வேணா அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் பகவான் தேவதையினால் அது சூரியன். சூரியன் மாத்திரமல்ல, சூரிய அந்தர்கத பாரதிய ரமண முக்கிய பிராணாந்தர்கத லட்சுமி நாராயணன் அதை அனுகிரகம் செய்யறான். அப்படிங்கிறதுனால சூரிய உபாசனை முக்கியமாக இருக்கு. அதுல இந்த சந்தியா உபாசனை அப்படிங்கிறது ஸந்தியா வந்தனம் உபநயனமான அந்த வடு குழந்தையானவன் தினப்படியாக மூன்று காலமும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒரு வேளையாவது செய்யணும் கண்டிப்பாக. அந்த காலத்துல ரிஷிகள்லாம் வந்து ஆயிரம் காயத்ரி ஜபங்கள் செய்திருக்காங்க. மூன்று வேளையும் ஆயிரம் காயத்ரி ஜபம், மூன்று வேளை ஸந்தியா வந்தனம், திரிகால ஸந்தியா வந்தனம். அந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்துட்டு வந்த அந்த அனுஷ்டானம் இந்த ஸந்தியா வந்தனம். அதன் அங்கமாக காயத்ரி ஜபம். எப்பவுமே சொல்றது உண்டு, எங்க போனாலும் உபநயன சம்ஸ்காரத்துக்கு அப்புறம் ஸந்தியா வந்தனம் எந்த அளவு முக்கியமா இருக்குன்னா அது ஒரு குழந்தையினோட எல்லா ஆரோக்கியம், ஆயுள், புத்தி எல்லாத்துக்கும் ஒரு பெனிஃபிட் கொடுக்குற ஒரு பேக்கேஜா இருக்குது.
நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அதுல அடக்கி வச்சிருக்காங்க. எல்லா பலனும் அதுல இருக்கு. நம்ம இன்னைக்கு யோகா கேட்கிறோம்னா யோகா அந்த சந்தியாவந்தனத்துல இருக்கு. பிராணாயாமம் கேட்கிறோம், பிராணாயாமம் அந்த சந்தியாவந்தனத்துல இருக்கு. திக் தேவதைகள் எல்லாருக்கும் இந்திரன், அக்னி, வருணன், வாயு, யமன் எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்றக்கூடிய கிரமங்கள் அது இருக்கு. எல்லா தேவதைகளும் அதிலே பிரீத்தி ஆயிடுறான். தினப்படியாக நவகிரகத்திற்கு அர்க்கியம் கொடுக்கிறோம். இதுக்காக நீங்க ஜாதகத்துல எவ்வளவு தோஷங்கள் வேணா இருக்கட்டும், எவ்வளவு ஒருவன் சந்தியாவந்தனம் செய்து நவகிரகங்களுக்கு அதில் அர்க்கியம் கொடுக்கிறானோ நவகிரக தோஷமே வராதுங்க. அவன் ஜாதகத்தையும் பார்க்க தேவையில்லை. அப்பேற்பட்ட கேரண்டி நம்ம சாஸ்திரங்கள் வந்து Upanayana சம்ஸ்காரமானப்புறம் சந்தியாவந்தனம் செய்யக்கூடியவனுக்கு பலனாக கொடுத்திருக்கான். நம்ம வேணா பயந்து எத்தனையோ போய் பரிகாரம் அதை இதை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அப்போ மனசுல திருப்தி படையாம அலையிறோம். ஆனால் சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் செய்பவனுக்கு எல்லா கிரக தோஷங்களும் பெரிய கஷ்டங்கள் வந்தா கூட அதை கடந்து போகக்கூடிய அந்த மனோபக்கமும் தைரியமும் அனுகூலம், அதாவது அந்த ஒரு என்வரான்மெண்ட் நம்மளுக்கு கொடுத்துருவான் பகவான் அப்படின்னு அந்த Upanayana சம்ஸ்காரம் இப்ப முக்கியமாக சந்தியாவந்தனத்துல அது சொல்லப்பட்டிருக்கு. அதனால அப்பேற்பட்ட அந்த சந்தியாவந்தனத்தை நாம் செஞ்சுட்டோம்னாலே எல்லா தேவதைகளையும் வணங்குற மாதிரி ஆயிடுது. எல்லா கிரகங்களுடைய பிரீத்தி நம்மளுக்கு ஆயிடுது. முக்கியமாக நாராயணனை இங்க ஜபிக்கிறோம், காயத்ரி ஜபம் நம்ம சொல்றோம். கொரோனா காலத்துல சொன்னேன் இந்த பிராணாயாமம் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பிராக்டிஸ் போறோம். ஒரு சந்தியாவந்தனம் ஒரு தடவை செய்தாலே ஐந்து முறை குறைஞ்சபட்சம் அங்க பிராணாயாமம் செய்யக்கூடிய டேர்ன் அதுல வர்றது. அந்த கிரமங்கள் பிராணாயாமம்னா உள்ள மூச்சை இழுத்து அடக்கி வெளியே வரக்கூடிய அந்த கிரமம். அந்த கிரமத்தை நமக்கு போறோம். எவ்வளவு பேர் இப்ப பிராக்டிஸ் பண்ணோம் கொரோனா டைம்ல எல்லாம். முறைப்படியாக சந்தியாவந்தனம் செய்பவர்களுக்கு லங்ஸ் ப்ராப்ளம் இது எதுவுமே வராது. அது மாத்திரமல்ல, இது நல்ல புத்தியை பிரச்சோதனை செய்யக்கூடியது. நம்ம நேற்றை கூட ஒரு அண்ணா நகர்ல சொல்லிட்டு இருந்தேன், உபநயனம் செய்யணும்னா ரெண்டு ரீசன் தட்டி கழிக்கிறோம் நாம. ஒண்ணு, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாதவன், அவன் தலைக்கு ஜலம் போட்டா அவனுக்கு வீசிங் வந்துடும், ப்ராப்ளம் வந்துடும், அவனால வந்து அவனை கோஆபரேட் பண்ண முடியாது, மடியெல்லாம் முடியாது அப்படின்லாம் சொல்றோம். இன்னொரு காரணம் என்னன்னா, என் குழந்தை டுவெல்த் படிக்கிறான், டென்த்து படிக்கிறான், டியூஷன் போகணும், நிறைய படிக்கிறதுக்கு இருக்கு, அதனால அவனை எப்போ உபநயனம் அப்படின்னா எல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி படிக்கலாம் போதும், நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு உபநயனம் செய்து நாளைக்கு விவாகம் பண்ணிடலாங்கிற ஒரு மனப்பக்குவம் நம்ம இன்னைக்கு வந்திருக்கு. அந்த பக்குவம் தப்பு. ஏன்னா நான் சொன்னது போல சூரியனை உபாசனை செய்வதனாலே ஆரோக்கியம் சித்தியாகும். யாரோ உடம்பில் சரியில்லாத குழந்தைகளுக்கு உபநயனம் செஞ்சுட்டு அவன் சந்தியாவந்தனம் செய்து காயத்ரி ஜபம் செய்தால் உடல்நிலை ப்ராப்ளம் எல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கியூர் ஆயிடும். அது ஒன்று. இன்னொன்று தன்னோட புத்தி. இப்ப dull student medium average student ஆயிடுவான், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் எக்ஸ்பர்ட் ஸ்டூடெண்ட் ஆயிடுவான், பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் ரொம்ப டாப்பர் ஸ்டூடெண்ட் ஆயிடுவான். ஏன்னா தினப்படியாக நாம் சந்தியாவந்தனத்திலே காயத்ரி ஜபத்திலே தியோயோனக பிரச்சோதயாத்து, எல்லா ஜீவராசிகளுக்குள்ள இருந்தும் புத்தியை பிரச்சோதனை செய்யக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் சொல்றமே, அந்த இன்டெலிஜென்ஸை கொடுக்கக்கூடிய பகவான் சூரிய அந்தர்யாமியான நாராயணன். அந்த நாராயணனை வென்றதுனால எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும், எல்லோருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கட்டும் திருப்பி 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 பிரார்த்தனை செய்வதனாலே அந்த புத்தியை பகவான் கொடுக்கிறார்.
அதாவது புத்தியை நம்ம கொடுக்க முடியாது, வித்தியை கொடுக்க ட்ரை பண்ணலாம். எவ்வளவு வேணா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் படிச்சு எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கக்கூடிய ஸ்கூல்ல சேர்த்தலாம். ஆனா படிப்பு புத்தி தானா தானே வரணும். மெமரி பவர் யார் கொடுப்பா? கிரகிக்கக்கூடிய பவர் யார் கொடுப்பா? அந்த புத்தியை வந்து பகவான் ஒருவனாலே கொடுக்க முடியும். அது காயத்ரி ஜபத்தை ஜபிக்கக்கூடியவர்களுக்கு இன்டலெக்சுவல் அந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருதுன்னு சொல்றோம். அதனால அது லௌகிகத்தில் ஆகட்டும் பகவத் விஷயத்தில் ஆகட்டும், அப்ப பண்றவன் ஒரு தடவை படிச்சாலே ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அந்த சக்தியை பகவான் கொடுக்கிறார். அந்த நாலேஜ், அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து தியோயோடக பிரச்சோதயா, காயத்ரி ஜபத்தை திருப்பி திருப்பி ஜபிக்கக்கூடியவர்களுக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக காயத்ரி ஜபம்னா இருபத்தி நான்கு அக்ஷரங்கள். அது ஒவ்வொரு அக்ஷரத்திலையும் எத்தனையோ விஷயங்கள் சொல்றான். மூன்று வேதங்களுடைய சாரம் புருஷ சுத்தத்துல இருக்கா. அந்த புருஷ சுத்தத்தினுடைய சாரம் காயத்ரி ஜபத்துல இருக்கு. எவனொருவன் காயத்ரி ஜபத்தை ஜபிக்கிறானோ அவன் மூன்று வேதங்கள், ரஜு சாமவேதன் வேதத்தை பாராயணம் செய்த புண்ணியத்தை காயத்ரி ஜபம் பாராயணம் செய்தனால் அடைகிறான் சொல்றாங்க. பகவத் பகவத்கீதை, பாகவதம், ராமாயணம் எல்லாத்தினுடைய சாரமும் காயத்ரி ஜபத்துல இருக்கான். அதனால காயத்ரி ராமாயணமே பிரசித்தி. வால்மீகி ராமாயணத்தை எழுதணும்னா ஒவ்வொரு ஆயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஆயிரம் முடிஞ்சு முதல் ஸ்லோகம்னா அந்த முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் எழுத்துல காயத்ரி ஜபத்தினுடைய இருபத்தி நான்கு எழுத்து வச்சிருக்கு. அதை எல்லாம் சேர்த்தா இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களுடைய வால்மீகி ராமாயணத்தினுடைய சிம்பிளிஃபைடு கம்ப்ரஸ்டு ஃபார்ம் தான் காயத்ரி ஜபம். இப்ப ராமாயணம் பாராயணம் செய்த புண்ணியம் காயத்ரி ஜபத்தை சொல்றதுனாலே கிடைச்சிடும். அப்படி எத்தனையோ மகிமைகள் இதுல அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்மளுக்கு அது எப்படி இத்தனை இதுல அடக்க முடியும்னா, இன்னைக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும் டெராபைட்ஸ், ஜிகாபைட்ஸ் எப்படி மெமரி பவரை கொண்டு சிப்பில் நாம் அடைக்க முடியும். அப்ப இவ்வளவு ராமாயண மகாபாரத இதிகாச வேகங்களை ஒரு காயத்ரி ஜபத்தை அடக்கக்கூடிய சக்தி பகவானுக்கு இருந்திருக்கு. வேதங்கள் அனாதி காலத்திலிருந்து அனந்த காலம் வரை யாராலும் உருவாக்கப்பட்டதல்ல, பௌருஷேயமானது. அதை கண்டு சொன்னவர், அந்த வேதத்து ஆகாயத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி ஜபத்தை கண்டு சொன்னவர் நம்மளுக்கு விஸ்வாமித்திர மகரிஷி. அதனாலதான் விஸ்வாமித்திர ரிஷிகி காயத்ரி சந்தகா சவிதா தேவதாகா அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திர கோத்திரத்திலே இருக்கான்னு சொல்றா. பாருங்க எவ்வளவு ஒற்றுமை. விஸ்வாமித்திர கோத்திரத்துல வந்த அர்ஜுனுக்கு, அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்த கிருஷ்ணன் பார்த்தசாரதி இருக்கக்கூடிய சன்னிதானத்துல இன்னைக்கு உபநயனம் ஆயிருக்கு. அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் கண்டு சொன்ன மந்திரம்னா அது காயத்ரி மந்திரம். அப்பேற்பட்ட மந்திரத்தை நம்ம சொன்ன இருபத்தி நான்கு அக்ஷரங்கள். அந்த காலத்துல ரிஷிகள்லாம் மூன்று வேளை செஞ்சுட்டு இருந்தாராம் சந்தியாவந்தனத்தை. ஒவ்வொரு வேளையும் ஆயிரம் ஜபம், ஆயிரம் இன்டு டுவெண்ட்டி ஃபோர் அக்ஷரங்கள், இருபத்தி நான்காயிரம் அக்ஷரங்கள், இருபத்தி நான்காயிரம் பகவானுடைய ரூபங்களை தியானித்த பலன் அது. ஒவ்வொரு அக்ஷரத்திலையும் பகவானுடைய ஒரு ரூபங்கள் இருக்கான். அப்படி மூன்று வேளையும் செய்தால் three into twenty four thousand, seventy two thousand. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிறது என்னன்னா நம் தேகத்தில் இருக்கக்கூடிய நாடிகளுடைய எண்ணிக்கை யோகசாஸ்திரம் சொல்றது. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளிலே இருக்கக்கூடிய பகவான் ரூபத்தை, பகவத் ரூபத்தை தியானம் செய்த புண்ணியம் அந்த காலத்துல ரிஷிகள் மூன்று வேளையும் ஆயிரம் காயத்ரி ஜபத்தை செய்தனால் அறிந்தார்கள். அதனாலதான் பாருங்க ஒவ்வொன்றையும் ட்ரிகர் செய்திருக்கார். எந்த நாடியில அவங்களுக்கு வேலை செய்யலையோ அந்த நாடியை ட்ரிகர் பண்ணக்கூடிய அந்த சாமர்த்தியம் காயத்ரி ஜபத்தை ஜபித்ததுனால அந்த ரிஷிகளுக்கு இருந்ததுனாலேதான் எந்த வியாதியையும் அந்த ஜபத்தினாலேயே சரி செய்யக்கூடிய சாமர்த்தியம், ஆயிரம் வருஷங்கள் கூட வாழக்கூடிய சாமர்த்தியம் அந்த ரிஷிகளுக்கு எல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறார். அதனாலதான் இன்னைக்கு அவ்வளவு முடியல. அவர் சொன்னது போல ஆயிரம் இல்லைன்னா நூறு, நூறு இல்லைன்னா பத்து காயத்ரி ஜபமாவது சொல்லணும். சொல்லலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, எவன் ஒருவன் பாருங்க எவ்வளவு பெரிய மண்டபம் பிடிச்சு நூறு பேர் சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு ரெண்டு நாள் இத்தனை பேரை கேட்டரிங் அரேஞ்ச் பண்ணி எல்லா இத்தனை போஜனங்கள் செய்து இத்தனை பேருக்கு வஸ்திரதானம் செய்து ஆச்சார்கள் இத்தனை பேர் ஹோமம் எல்லாம் செஞ்சு எவன் ஒருவன் ஒரு நாள் காயத்ரி ஜபத்தை சொல்லாமல் விடுறானோ, எவன் ஒருவன் மூன்று நாள் சந்தியாவந்தனத்தை விட்டுட்டானோ அவனுக்கு மீண்டும் உபநயனம் செய்யணுங்கிறார். பிராயச்சித்தம் என்னன்னா அவன் பிராபல்யத்தை இழக்கிறான். பாருங்க எவ்வளவு பெரிய பெரிய வேலை அப்பாவுக்கு வைக்கக்கூடாது யாருமே. குழந்தைகள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும்னா ஒரு நாள் கூட விடாமல் காயத்ரி ஜபத்தை சந்தியாவந்தனத்தை செய்யணும். இது கரெக்டா பிராக்டிஸ் பண்ணிட்டா பத்து நிமிஷம் தான் ஆகும். அந்த பத்து நிமிஷம் வேலையை தினப்படியாக செய்தால் அவனுக்கு லௌகீகத்துல நீ பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும் ஆக முடியும், இந்த பக்கம் ஆன்மீகத்திலையும் வர முடியும். நல்ல ஒழுக்கம், நல்ல ஆச்சாரம், அதே டைம் லௌகீகத்துல பெரிய படிப்புலையும் வர முடியும்னா எல்லா வகையிலையும் நமக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த உபநயன சம்ஸ்காரம் காயத்ரி மந்திர ஜபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட உபநயன சம்ஸ்காரம் இன்றைக்கு எங்க அண்ணா அண்ணி குழந்தை அர்ஜுன் என்னுடைய மகன் அவனுக்கு வந்து இப்படி உபநயனம் நடந்திருக்கு. சன்னிதானம் ஆச்சார் நல்ல சிரத்தையா செய்து வைக்கக்கூடிய ஆச்சார் கிடைச்சிருக்கார். கஷேத்திரம் புண்ணிய கஷேத்திரத்துல நடந்திருக்கு. இத்தனை பெரியவர்கள் வந்து எல்லாம் ஆசீர்வாதம் செய்திருக்கார். கண்டிப்பாக என்னுடைய பெரியம்மாவுடைய ஆசீர்வாதம், ஏன்னா பெரியம்மா பெரியப்பா அவ்வளவு பாசமா இருக்கக்கூடிய வளர்த்த குழந்தை நாகராஜ அண்ணா. அதனால அது அவங்க இப்போ நம்ம இடத்துல இல்லை, அவங்களும் அந்த பித்திருக்களாக இருந்த ஆசீர்வாதம் செய்துட்டு இருக்காங்கிறது கண்டிப்பாக நிச்சயம். அந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்கிறத பார்க்கிறோம். அந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலே, குருகளுடைய அனுகிரகத்தினாலே, பகவானுடைய அனுகிரகத்தினாலே இன்னைக்கு உபநயன சம்ஸ்காரம் நடந்திருக்கு. இன்றைக்கு அந்த இன்றையிலிருந்து அந்த குழந்தைக்கு விசேஷமாக நல்ல ஆயுள், ஆரோக்கியம், அவர் நல்ல கல்வியில எஜுகேஷன்லையும் நல்ல டாப்பரா வரணும். அதே நேரத்தில் நம்முடைய சம்ஸ்காரத்தை, நம்முடைய சனாதன தர்மத்தை, நம்ம கலாச்சாரத்தை விட்டு போகாத குழந்தையாக வளரணும் அப்படின்னு கேட்டு பகவானை விசேஷமாக பிரார்த்தனை செய்து இங்கே கலந்து கொண்ட எல்லா பெரியவர்களும் கூட அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து என்னுடைய ரெண்டு வார்த்தைகளை சமஸ்த குருவாந்தர்கத பாரதிய ரமண முக்கிய பிராணாந்தர்கத கஷேத்திரமூர்த்தியான பார்த்தசாரதி அபின்ன காயத்ரி ரூபி பரமாத்மா பாதார விந்தங்களிலே சமர்ப்பணம் செய்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
வீடியோ கட் பண்ணிடல, கட் பண்ணிடவா?
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
சித்தப்பா சித்தப்பா கட் பண்ணிடவா?
அவர் சொன்னார் இல்லையா, எல்லாரும் நம்ம வந்து.